இதில் பார்த்தீங்களா, இவ்வளோதாங்க மேட்ரு.
ஆ ஆ
அது பார்த்தீங்கன்னா இதில் வருங்க எவ்வளோ ஆம்ஸுங்கிறது வரும்.
ஓகே.
ஆன் பண்ணிட்டுங்க.
ஆ
இங்கே டெலிவரி தண்ணி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ரெண்டு மூணு வருஷமாக ஒன்றுமே தெரியாமல் நான் அப்படியே வச்சுருந்தேனுங்க.
ம்
குட்டை போட்டுங்க தண்ணி எப்படா எடுக்கிறதுன்னு வச்சுருந்தேனுங்க.
ம் ம்
அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு.
ம் ம்
அது இப்படியெல்லாம் டெக்னாலஜி இருந்திருக்குது, நம்மளுக்கு இத்தனை நாளாக தெரியாமல் போச்சு அப்படின்னு. அதாவது பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸ் இபியில் இருக்கிற பையனே ஒரு பையன் வந்துங்க சோலார் மாட்டியிருக்கிறாப்புல.
ம் ஓகே.
அதை பார்த்துட்டுங்க, அட என்னடா இபியில் இருக்கிற ஆளே மாட்டியிருக்குது, நாம் மாட்டினே இல்லைன்னு சொல்லி மாட்டுனுங்க.
<laughs> சரி சரி.
வெயில் அடித்து காடு தோட்டம் காஞ்சதுனா தான் தண்ணி விட போகிறோம்.
ஓகே.
அது என்ன நாங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து முன் முதல்ல வந்து காப்பி குடிச்சிட்டு வந்து இபி சர்வீஸ் விடுவோம்.
ம் ம்
இப்போ சாப்பிட்டு சாவகாசமாக வந்து ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு வந்து விட்றோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
மோட்டார் ஒன்று தான், ஆனால் கரண்ட்லேயும் ஓட்டலாம், சோலார்லையும்.
கரண்ட்லேயும் ஓட்டலாம், சோலார்லேயும் ஓட்டலாம். வெயில் ஏற ஏறங்க சும்மா தண்ணி அங்கே வந்து ஒரு அளவுக்கு வருது.
கேட்டதுலேருந்து எத்தனை நாளைக்குள்ள வந்து இதை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தாங்க?
இது ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லைங்க.
ரெண்டு மூணு நாள்லேயே இன்ஸ்டால் பண்ணி.
வா ரெண்டு மூணு நாள் இல்லைங்க. சும்மா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து தண்ணி அது மாதிரி
ஓகேங்கண்ணா. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அது சோலார் போட்டு ஒரு தண்ணி டெலிவரி பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ சொல்லுங்கள்
அண்ணா உங்களை பற்றி ஒரு சிறிய உங்கள் பேர் சொல்லுங்க, நம்ம இடம் எங்கே அமைஞ்சிருக்கு அதை பற்றி சொல்லுங்க.
சார். இது வந்து பச்சாம்பாளையமுங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா.
பேர் ஆறுமுகங்க. ஆ
அண்ணா இப்போ நம்ம இடத்துல என்னென்ன பயிர் பண்ணியிருக்கோம்?
கரும்பு போட்டிருக்குறேங்க.
கரும்பு போட்டுங்க. எத்தனை ஏக்கர்ண்ணா இது?
ஆமாங்க. இது ஒன்றரை ஏக்கராவுங்க.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ஏன் இங்கே சோலார் தேர்வு பண்ணீங்க?
ஆ ஆமாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கரண்ட் பிரச்சனை நிறையா இருக்குதுங்க.
Okay okay.
அப்புறம் ரெண்டாவது கரண்ட்டுக்கு போனோம்னா ஏகப்பட்ட செலவாகுதுங்க எங்களுக்கு.
ம் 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 ம்
அது நாலு லட்ச ரூபாய்க்கு பக்கமாக வந்துடுதுங்க. அது இல்லாத டாக்குமெண்ட்டு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனையும் பண்ணுறாங்க இல்லைங்க.
ம் சரி சரி.
எங்களால் சமாளிக்க முடியலைங்க.
ம் ம் ஆனால் இங்கே நம்ம வந்து என்ன பண்ணி தண்ணி நீருக்கு வந்து என்ன கிணறா இல்லை என்னண்ணா நமக்கு?
ஆமாங்க. இது குட்டை போட்டிருக்குறேங்க.
ஓகே. ம் ஆ
ஒரு பதினஞ்சு அடி குட்டை போட்டுங்க. அதில் போர் தண்ணி கொண்டு வந்து உள்ளே விட்டுங்க.
ஆ
அதுலேருந்து சோலார் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ ஓகேண்ணா.
எடுத்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறேங்க.
எத்தனை போர் போட்டிருக்கீங்கண்ணா?
போர் ரெண்டு போர் போட்டிருக்குறேங்க.
ரெண்டு போர் போட்டுறீங்க.
ஆமாங்க.
சோலார் செட்டப்லேருந்து எல்லாமே யா எங்கே நீங்கள் வாங்குனீங்கண்ணா?
இங்கே தான் SELKON தான் வாங்கினேங்க.
SELKON. ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க.
உங்களுக்கு SELKON எப்படி அறிமுகமானுச்சுண்ணா?
எங்களுக்கு பக்கமாக போச்சுங்க, மூணு கிலோமீட்டருங்க.
ஆ ஆ
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸ் இபியில் இருக்கிற பையனே ஒரு பையன் வந்துங்க சோலார் மாட்டியிருக்கிறாப்புல.
ம் ஓகே.
அதை பார்த்துட்டுங்க, அட என்னடா இபியில் இருக்கிற ஆளே மாட்டியிருக்குது, நாம் மாட்டினே இல்லைன்னு சொல்லி மாட்டணுங்க.
<laughs>
அது எங்களுக்கு நல்லா இப்போ இதாயிடுச்சுங்க.
சரி சரி சரி. ஓகே. நீங்கள் இப்போ அணுகும்போது எப்படி உங்களுக்கு அப்ரோச் எப்படி இருந்துச்சுண்ணா?
சரி,
எல்லாமே அவங்களே சொல்லிட்டாங்களா உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ போடுங்க, இந்த இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு எல்லாமே அவங்களே சொல்லிட்டாங்களா?
எல்லாம் க்ளீனாக அவங்களே சொல்லிட்டாங்க. இவ்வளோ போட்டோம்னா தண்ணி உங்களுக்கு கட்டுற அளவுக்கு வரும், நீங்கள் இவ்வளோ காடு தண்ணி கட்டிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாக அவங்களே சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்
அவங்க சொன்ன மாதிரியே வந்து அவங்களே ஒரே நாளில் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓகேண்ணா.
நாங்கள் அதிலிருந்து
நீங்கள் இப்போ கேட்ட உடனே உங்களுக்கு ஃபீல்டு ஃபீல்டு வந்து பார்த்தாங்களா முதல்ல?
பார்த்தாங்க, வந்து பார்த்தாங்க வந்து பார்த்தாங்க பார்த்தாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ இங்கே போட்டிருக்கிறது வந்து எத்தனை ஹெச்பிண்ணா போட்டுறீங்க?
இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுங்க.
ஆயிரத்தி ஐநூறு பண்ண. இதுக்கு இது போதுன்ட்டாங்க.
ஆமாங்க, ஆயிரத்தி போ இதே போதுன்ட்டாங்க. போதுன்ட்டாங்க.
ஓகே ஓகே.
ஆமாங்க.
இதோட கூட ஆனால் தண்ணி எடுக்கலாம் நம்ம.
ஆ இதை விட இன்னும் அதிகமாக ஒரு நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா கட்டுறதுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி இன்னொரு இன்னொரு பேனல் மாட்டி இன்னொரு ஐம்பதாயிரரூவா சேர்த்தி வரும்.
ம்
இல்லை முப்பது நாற்பதுக்குள்ளே தான் சேர்த்தி வருங்க.
ஓகே ஓகே
இன்னும் போட்டாலும் போடலாம். இது பார்த்தீங்கன்னா இதே ஒரு ரெண்டு மூணு ஏக்கராவை கட்டுற மாதிரி எனக்கு தெரியுது.
ஓகே ஓகே. டெலிவரிலாம் தண்ணி டெலிவரிலாம் எந்த அளவுக்கு எத்தனை இன்ச்சுன்னு வருது உங்களுக்கு?
இது மூணு இன்ச்சு ஃபுல்லாக வருதுங்க தண்ணி.
மூணு இன்ச்சு ஃபுல்லாக வருது.
மூணு இன்ச்சு ஃபுல்லாக வருது. இப்போ நீங்கள் மோட்டர்னா விடுற பார்க்குறனால பார்த்துக்கலாங்க.
ஓகேண்ணா, பார்ப்போங்கண்ணா.
சரிங்க.
இன்னமும் சோலார் நிறைய இடத்துல போட்டாலுமே சில விவசாயிகள் வந்து இபி நம்பி தான் இருக்காங்க.
சரி
அவங்களுக்கு அந்த ஆப்ஷன் இல்லைன்னா கூட சோலார் வரதுக்கு பயப்படுறாங்க, எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அதை சோலார் எப்படி பார்க்குறீங்கண்ணே?
சரி.
நான் வந்துங்க எனக்கு செட் ஆகிட்டுதுங்க.
ஆ.
எனக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, மானம் மோடம் போட்டுதுன்னா தண்ணிக்கு செலவு இல்லைங்க எங்களுக்கு.
ம் ம்
அப்பவுமே ஓரளவுக்கு முக்கால் பாதி தண்ணி வருது அதில் போதுங்க.
ம் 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 ம்
அப்புறம் மானம் மோடம் போட்டு மழை வர்றப்ப நம்ம தண்ணிக்கு என்ன செலவுங்க?
ஆ
வெயில் அடித்து காடு தோட்டம் காஞ்சதுனாத்தான் தண்ணி விட போகிறோம்.
ஓகே
அதில் அப்போத்தே நம்ம வெயில் வரும்போது நம்ம ஒரு எட்டு மணிக்கெல்லாம் ஆன் பண்ணிடுறோம்.
ஓகே ஓகே
சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் கட்டுறோம். அப்புறம் அதுக்கு மேலே நாம் அங்கே போனால் வீட்டு வேலை பார்க்குறது சரியாக போயிடுது, வீட்டு வேலை பார்க்குறது சரியாக போயிடுது.
ஓகே okay ம் ம் ம்
அதே கணக்கு அவ்வளோ நேரம் தண்ணி கட்டுவோங்க. இபியாக இருந்தாலும் அவ்வளோ நேரம் தான் கட்டுவோம், சோலாராக இருந்தாலும் அப்படி தான் கட்டுவோம். அது அது ஒரு இது விட்டு கட்டிட்டு போனால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
Okay okay. இப்போ இதெல்லாம் இபி எடுத்து சில நேரம் கரண்ட் கட் ஆகும், உங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் கிடையாது.
ஆமாங்க, எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க.
<laughs>
என்ன நாங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து முன் முதல்ல வந்து காப்பி குடிச்சிட்டு வந்து இபி சர்வீஸ் விடுவோம்.
ம் ம்
இப்போ சாப்பிட்டு சாவகாசமாக வந்து ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு வந்து விட்றோம்.
சரி.
அது ஒன்று தான் பிரச்சனையை ஒழிஞ்சு வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஆமாங்க.
இன்னொன்றுன்னா, இது வந்து சோலாரில் மட்டும்தான் ஓட்ட முடியுமா இல்லை எப்படிண்ணா இது மோட்டார்?
ஏங்க கரண்ட்லேயும் ஓட்டிக்கலாங்க. கரண்டில் நாங்கள் ஓட்டிகிட்டு பார்த்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே. ம் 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 ம்
அதுக்கு தனியாக இது கொடுத்துருக்குறாங்க, மீட்டர் கொடுத்துருக்குறாங்க.
ம் ம்
இந்த ஒயரை கழட்டிட்டு அந்த ஒயரை அணைச்சோம்னா இந்த மோட்டர் வந்து சோலாருக்கு செட் ஆகுது.
ஓகே ஓகே.
எங்களுக்கு கரண்ட்லேயும் விட்டுக்கிட்டு இருக்கிறா. அதனால இப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
மோட்டார் ஒன்று தான், ஆனால் கரண்ட்லேயும் ஓட்டலாம் சோலார்லேயும் ஓட்டலாம்.
கரண்ட்லேயும் ஓட்டலாம், சோலார்லேயும் ஓட்டலாங்க.
ஓகே.
ஆமாம்,
ஆனால் இப்போ நம்ம இது சோலார் போட்டு எத்தனை நாள் ஆகுது, எத்தனை மாதம் ஆகுதுண்ணே?
நாங்கள் இப்போ ஒரு வருஷம் ஆகிட்டுங்க.
ஒரு வருஷம் ஆச்சுன்னா இது வரைக்கும் ஏதாவது ஃபால்ட் வந்திருக்காங்க?
இன்னும் இது அப்படி இல்லைங்க. இதில் ஒன்றும் ஃபால்ட்டு வரக்கு இதில் என்னங்க இருக்குது?
எதுவுமே வரல. உண்மையிலே எதுவுமே வரல.
எங்கள் பேனலுங்க அந்த மோட்டர் இவ்வளோதாங்க. இதில்
இல்லை, எனக்குமே பார்க்கும்போது ஒன்றும் இப்போ புதுசாக அமைச்ச மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு.
புதுசு இது எப்படிங்க? ஆமாமாங்க,
எதுவுமே உங்களுக்கு அந்த கீழே இதுலேருந்து எல்லாமே எதுவுமே டேமேஜ் எந்த இதுவுமே இல்லை வரலைங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இதில் ஃபால்ட்டு வரக்கு என்னங்க இது? ரெண்டு பொருளுங்க, இதுவுமே அந்த மோட்டர் தாங்க. வேறு என்னங்க பைப் அப்புறம் அவ்வளோதான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்க, ஆமாங்க,
இப்போ நீங்கள் பா போட்டீங்க, இப்போ உங்களை பார்த்து நிறைய பேர் போய் போட்டாங்களா சோலார்?
நிறைய போட்டாங்க.
ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் யாராச்சும் ஒரு ஆள் செஞ்சு அது சக்ஸஸ்ஃபுல் ஆனால் தான் அவங்க போடுவாங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அப்போ நீங்கள் ஒரு முன்மாதிரியாக இருந்து போட்டுறீங்க, உங்களை பார்த்து நிறைய பேர் செல்கானில் வாங்கினாங்களா?
ஆமாம், நிறையா வந்தவங்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எவ்வளோன்னே கணக்கு சொல்ல முடியாதுங்க. நிறைய வெளியிலேருந்து வந்தவங்க அத்தனை பேர் போட்டாங்க, வாங்கி போட்டாங்க.
ம் ம் வாங்கி போட்டாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே. இப்போ அவங்க செல்கான்லாம் வாங்கியிருக்காங்களா?
செல்கன்று தாங்க. ஆமாங்க, செல்கன்று தாங்க.
ஓகே ஓகே. இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது? ரொம்ப டிஃபிகல்ட்டா இல்லை சிம்பிள் தானே அது?
அதெல்லாம் ஒன்றும் எந்த மேட்டரும் கிடையாதுங்க. இப்போ வர்றேங்க, ரூம் பொட்டி நீக்கிறா பார்த்தீங்களா பார்த்தீங்களா இவ்வளோதாங்க மேட்ரு.
ம் ஆ ஆ ஆ
அது பார்த்தீங்கன்னா இதில் வருங்க எவ்வளோ ஆம்ஸுங்கிறது வரும்.
ஓகே ஓகே.
இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தண்ணி வருதுங்கிறது எல்லாம் க்ளீனாக அதுலேயே தெரிஞ்சுக்கும் உங்களுக்கு.
ம் ம்
இப்போ தண்ணி வருதான்னு நாங்கள் போய் பார்க்கலாங்க.
ஓகே. நான் அவுட்புட் டெலிவரி என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போம்.
ஆ, டெலிவரி என்ன வருதுன்னு பார்க்கலாங்க.
ஓகே.
ஆன் பண்ணிட்டுங்க.
ஆ
இங்கே டெலிவரி தண்ணி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். வெயில் ஏற ஏறங்க சும்மா தண்ணி அங்கே வந்து ஒரு ஓரளவுக்கு வருங்க.
Okay okay.
ஆமாங்க, அந்த அளவுக்கு தண்ணி நல்லா வருங்க.
ஸோ எந்த அளவுக்கு வெயில் வருதோ அந்த அளவுக்கு தண்ணி ஸ்பீடுன்னு வரும்.
ஆமாங்க
சோலாருக்கு வந்து நம்ம SELKON இண்டஸ்ட்ரியில் வந்து நீங்கள் வந்து சோலாரு, சோலார் செட்டப்பு, அந்த மோட்டர் எல்லாமே வாங்கி போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ அடுத்து ஏதாச்சும் எக்ஸ்டெண்ட் பண்ண போறீங்களா அதில்?
இப்போ போருக்கு ஒரு முந்நூற்றம்பது அடி போருக்கு போட சொல்லியிருக்கிறேனுங்க.
ஓகே ஓகே
இந்த ஒன்று ரெண்டு மூணு மாதத்துக்கு கொண்டு வந்து அதுக்கு செட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே. போருக்கான motor, D C motor.
motor. ஆமாங்க, Motor set பண்ணி கொடுத்துட்டுருக்குறாங்க.
Okay okay okay.
அது கம்பெனி இல்லாமல் சொல்லிட்டா போதுங்க, ஆளாளுக்கு வர்றாங்க.
ம் ம்
சி அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ
அது நல்லா இதுங்க.
ஓகே, சர்வீஸ் நல்லா பண்ணுறாங்க.
அதெல்லாம் எது ஆமாங்க, சர்வீஸ் நல்லா பண்ணுறாங்க. எல்லா ஆளாளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மறுபடியும் என்ன ஒரு வருஷம் ஆகிடுது, கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது தடவை SELKON கம்பெனிலேருந்து எனக்கு நல்ல இது கொடுக்குறாங்க.
ம். Okay okay
அதனால ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைங்க, தைரியமாக போடலாங்க. இது பணம் பெரிய அமௌண்ட் இல்லைங்க.
okay okay okay
அதனால வந்து எல்லாமே சிக்கனமாக இருக்குதுங்க. நம்மளுக்கு தண்ணி கட்டுறதுக்கு நல்லா இருக்குதுங்க.
ஓகே. ஏன்னா இது ஏசி DC motor தான், ரெண்டுத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. ஆ ரெண்டுலேயும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆமாங்க.
இப்போ உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன்லாம் எப்படி பண்ணி கொடுத்தாங்க?
இல்லைங்க, நான் போய் சொன்னதாங்க, வந்தாங்க. அமௌண்ட்டு இவ்வளோ இவ்வளோ எவ்வளோ வரும்னு கேட்டேன், இவ்வளோ வரும்னாங்க.
அதாவது நீங்கள் கேட்டதுலேருந்து எத்தனை நாளைக்குள்ள வந்து இது இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தாங்க?
இது ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லைங்க.
ரெண்டு மூணு நாள்ல இன்ஸ்டால் பண்ணி, எதுவுமே டிலே பண்ணல, போட்டு தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க.
ஆ ரெண்டு மூணு நாள் இல்லைங்க. ஆமாங்க. ஆ எந்த டிலேயும் கிடையாதுங்க. ஃபோன் அடித்து ஆ சும்மா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து தண்ணி அது மாட்டுக்கு.
ஓகேங்கண்ணா. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த சோலார் போட்டு ஒரு தண்ணி டெலிவரி பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க.
<laughs> ஏன்னா கரண்ட் பிரச்சனை வருமா வருமானெல்லாம் அப்படியே போட்டு வச்சிருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆமாம்.
அது போய் அழுக முடியலைங்க என்னால்.
ஆ என்னடா இதில் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில்.
இது பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சுங்க. ஆமாங்க, அப்படி இருந்ததுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ஒன்றுமே தெரியாமல் நான் அப்படியே வச்சுருந்தேனுங்க.
ம்
குட்டை போட்டுங்க தண்ணி எப்படா எடுக்கிறதுன்னு வச்சுருந்தேனுங்க.
ம் ம்
அப்புறம் திடீர்னு பார்த்ததையுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சுங்க.
ம் ம்
அது இப்படியெல்லாம் டெக்னாலஜி இருந்திருக்குது, நம்மளுக்கு இத்தனை நாளாக தெரியாமல் போச்சே அப்படின்ட்டுங்க.
ம்.
அப்புறம் தான் சரின்ட்டுங்க எனக்கு இப்போ ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகே. இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன்னா, ரேட்டு வைஸில் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு இந்த சோலார் செட்டு மொத்தமே சரி, மற்றதுக்கும் இங்கே செல்கான்லேயும் எந்த அளவுக்கு ரேட்டு வந்து கம்மியாக இருக்குங்க?
ரேட்டு எல்லா பக்கத்தை விட இங்கே வந்து கம்மியாக தான் சொன்னாங்க.
ம் ம்
எல்லா பக்கம் போகிறத விட ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அதிகமாக போச்சுங்க வேறு கம்பெனியெல்லாம் பார்க்குற போது.
ம் ம்
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது வந்து அவங்க வந்து கவனிக்கிறதுமே ரெண்டாவது ரேட்டுமே எல்லாமே நம்மளுக்கு இது நல்லா இருந்துச்சுங்க இது.
ம் ம் சொல்லு.
அதனால சரின்ட்டு இங்கே நாங்கள் பண்ணிட்டுங்க. ஒரு வருஷத்துலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் இதை பார்த்து பண்ணிட்டாங்க.
ஓகே. இன்னுமே யாராச்சும் கேட்டால் சொல்லுவீங்களா செல்கான சொல்லி?
கண்டிப்பாக சொல்லுவோங்க. ஏங்க ஒரு விவசாயி விவசாயி சப்போர்ட் தானே பண்ணுவோம்.
<laughs>
ஆமாங்க. ஏன்னா நமக்கே நல்லா இருக்கிற போது எல்லோரும் நல்லா இருக்குதான் நாம நினைப்போங்க.
சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. அடுத்து நீங்கள் போருக்கு வாங்கி மோட்டரை போடுங்க, செல்கானில் வாங்கி போடுங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக போட போகிறேங்க. ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போடுங்க.
நான் சொல்லிட்டுனா கொண்டாந்து மாட்டிடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்க.
சரிண்ணா, இவ்வளோ நேரம் உங்கள் அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றிண்ணா. ஏன்னா இப்போ நிறைய பேர் சோலாரில் போடுறது பயந்துட்டு இருக்காங்க.
ஆ சரிங்க.
உங்களை மாதிரியான அதான் உங்களை மாதிரியான விவசாயிகள் ஒரு வருஷமாக போட்டு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கீங்க.
பய இது பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஆமாங்க
அதை பார்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வரும்.
ஆமாம், கண்டிப்பாக வருங்க.
ஸோ நம்மளும் போடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும்.
ஆமாங்க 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 ஆமாங்க
ஸோ இதை பார்த்து நிறைய பேர் இந்த மாதிரி டெக்னாலஜியை நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே போகணும். அதுக்கு இந்த மாதிரி SELKON மாதிரி இண்டஸ்ட்ரி வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க
இண்டஸ்ட்ரியில் நிறைய பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய டெக்னாலஜி கொண்டு வராங்க.
ஆமாங்க
விவசாயிகள் எடுத்து போடும்போது தான் அடுத்தடுத்து நிறைய பேர் போடுவாங்க. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்து ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க. ஆ சரி.